நீ பாருங்கள், 11/1/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 10/1/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம்பா. என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி கேஎலுக்கும் சரி single number double digit three digit lottery எதுவும் போடுற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலியமாக ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக புரியும், நம்பிக்கை வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. கேஎல் டிஆர் மட்டும் இல்லை, நிறைய கேம்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பண்ணும்போதெல்லாம் நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேஎல்டிஆர்லாம் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஆர் டிக்கெட்டும் சரி Kerala டிக்கெட்டும் சரி ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வின்னிங் அமௌண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வேலெட்டுக்கு ஏறிடும். 100 ரூபா, 500 ரூபா, 2000 ரூபாயெல்லாம் கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேலெட்டில் ஏறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்ட்ரா ஆகுதுன்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படி எதுவும் வித்ட்ராவோ இல்லை ரீசார்ஜ்லேயே எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களது கஸ்டமர் சர்வீஸ் நம்பர் இருக்குது. நீங்கள் அதில் வந்து சேட் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. நீங்கள் பாருங்கள், 10/1/2024க்கான dear lottery guessing ஒரு ரிசல்ட்டு 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 349. இந்த 349க்கு பார்த்தீங்கன்னா 4ம் 9ம் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு மாதிரி கிடச்சிருக்குன்பா. போர்டு மாதிரி வருது நம்மளுக்கு. 4 9 இது இங்கேயும் வந்து 9 4ன்னு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 9 4 இதை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா பிசி வந்து வின்னிங் கிடச்சிருக்குன்பா. ஒரே ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 9 4 அப்படின்றத சேர்த்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கிடச்சிருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு 4ஆம் நம்பர் வெற்றி கிடச்சிருக்குன்பா. இந்த 1 மணிக்கு மட்டும்தான் நம்மளுக்கு இந்த ஒரு வின்னிங் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பாருங்கள். 8 மணிக்கு நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டு இருந்தது. ஒரே ஒரு போர்டு வந்து நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 8 7 8க்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு 6 மணிக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 1ஆம் தேதியிலேருந்து இந்த நோட்டை எழுத ஆரம்பித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கும் 1 மணிக்கு 8 மணிக்கெலாம் நல்ல ஒரு பாஸ் ஆகிட்டு இருந்தது. இதில் ஒரு நாள் ஃபெயில் ஆகிருக்கு. அப்புறம் ஒரே ஒரு நாள் தான் நம்மளுக்கு ஃபெயில் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள், அதாவது 6ஆம் தேதி 2 நாள் ஃபெயில் ஆகிருக்குன்பா. நம்மளுக்கு 9 நாளில் பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம் இதில். அடுத்தது இன்றைக்கி 10ஆம் தேதி, 10ஆம் தேதியிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 நாள் தான் ஃபெயில் ஆகிருக்கு 6 மணிக்கு. அந்த ட்ரிக்கு வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ட்ரிக்கு, நல்ல ஒரு கை கொடுத்துட்டு இருந்தது. அதை நம்பி தான் நம்மளுக்கு இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது ஃபெயில் ஆகிருக்கு நம்மளுக்கு. அதாவது ஒரு ட்ரிக்கு இல்லை, ஒரு 3 ட்ரிக்கு நம்ம வந்து ரெகுலராக நம்மளுக்கு ஆல் போர்டில் கை கொடுத்துட்டே இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 10 நாளில் பாருங்கள், நம்ம வந்து 2 நாள் தான் ஃபெயில் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக நம்ம கொடுத்துருக்கோம். 10 நாள் வந்து அப்படிங்கும்போது வாரத்தில் 10 நாளில் 2 நாள் தான் ஃபெயில் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 1 மணிக்கும் 8 மணிக்கும் வந்து இடையில இல்லை நம்மளுக்கு வந்து பாஸ் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 8 மணிக்கு வந்து இப்போ 1ஆம் தேதியிலேருந்து 10 நாளைக்குள்ளே பார்த்திங்கன்னா 2 ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்லா தான் கொடுத்துட்ருக்கோம். சில பேர் வந்து நம்ம வந்து எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு தெரில. கமெண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வேறு மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க, வார்த்தையெல்லாம் விட்றாங்க. அது நம்மளுக்கு வந்து இந்த ஏபிபிசிஏசின்னு நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த போர்டு வைஸாக நம்மளுக்கு சேஞ்ச் ஆகி வர்றதுனால தான் இந்த ஏபிபிசிஏசியை வந்து ஸ்ட்ராங்காக நான் கொடுக்கும்போதே பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி வரலாம், 2 நம்பர் எனக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்கிறது, போர்டு மாதிரி வரலான்னு சொல்லி இப்படி கொடுக்குறதுக்கு காரணமே இதுதான். ஓகேங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இந்த ஏபிபிசிஏசி நீங்கள் தனியாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணி அவர் வந்து வேறு மாதிரி பேசினார். அதை நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் வச்சுருப்பேன், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் விட்டுட்டேன். நான் வந்து கன்ஃபார்ம் நம்பர் கொடுக்கவே கிடையாது. நான் வந்து அது நான் ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ போடுறதுலேருந்து நான் வந்து சொல்லிட்டே தான் இருக்கேன். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக யாராலும் கொடுக்க முடியாது. கன்ஃபார்ம் நம்பர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிஸ்ஸுன்னு தான் இது. கன்ஃபார்ம் நம்பர் யாராலும் கொடுக்க முடியாது. கன்ஃபார்ம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, நான் இன்றைக்கி கூட நம்மளுக்கு இதில் வந்து 6ஆம் நம்பர் நம்மளுக்கு ரெகுலராக பாஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதில் 6ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வரல. இது நான் கன்ஃபார்ம்னு நினச்சது தான். ஆனால் நான் கன்ஃபார்ம்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு ஃபெயில் ஆகிருக்கும் இன்றைக்கி. நீங்கள் என்னை நம்பி 100 டிக்கெட் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸு. அப்போவும் என்னைய தான் திட்டுவீங்க. ஓகேங்களா? இதுதான் நான் வந்து கன்ஃபார்ம்னு சொல்லாத காரணமே அதுதான். என்னோடய கெஸிங்கில் கிடைக்கிறது உங்களுக்கு நீங்கள் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா ஆல் போர்டு மட்டும் பாஸ் ஆகிட்டு வருதா, என்னோடய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு மட்டும் பாஸ் ஆகிட்டு வருதா, அப்போது உங்களுக்கு தெரியும் இவன் வந்து ஆல் போர்டு மட்டும் பாஸ் ஆகுது, இவன் இந்த ஆல் போர்டை வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்படி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஓகேங்களா? இதை வந்து நான் வந்து ஏபிபிசிஏசியை தனியாக பிரித்து கொடு, சிங்கிள் போர்டு தனியாக பிரித்து கொடு, இல்லை கரெக்டாக சொல்லு, இல்லை கெஸ்ஸிங் போடாத, அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. நான் இதில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு டெலிகிராமில் வந்து நீங்கள் வந்து எனக்கு சேட் பண்ணுங்கள் தனியாக. உங்களுக்கு என்ன ப்ரூஃப் வேணுமோ அப் டு டேட், உங்களுக்கு டேட்டு டைமோட நான் இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுக்குறேன். என்னோடய கேஎலுக்கும் சரி டிஆருக்கும் சரி கிட்டத்தட்ட 8-9 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஓகேங்களா? நான் இது வந்து என்னோடய வேலையும் பார்த்துட்டு இந்த வேலையும் நான் வந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். இதை வந்து நான் வந்து ஃபெயில் ஆகும்போது பார்த்திங்கன்னா கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். நான் இது எப்படி நான் பாஸ் ஆகிற வீடியோ தான் கொடுக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணி தான் கொடுத்துட்டே இருக்கேன். உங்களுக்கு இன்னும் நான் எது பண்ணணும்னா எனக்கு புரியலை நண்பா. நீங்கள் வந்து பேசும்போது நீங்கள் அந்த அந்த சில சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா 100 கட்டு 500 கட்டு நான் உனக்கு கன்ஃபார்ம் நம்பர் தர்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போவீங்க. போகும்போது அவங்க ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் வரல அப்படின்னா அவங்களெலாம் விட்டுறீங்க. நான் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன், என்னைய வந்து கேள்வி கேட்குறீங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. நான் பண்ணலாமா வேண்டாமானே தோணுது. கிட்டத்தட்ட 8-9 மாதத்துக்கிட்ட மேலே ஆகிடுச்சு. எனக்கு வந்து இது வரைக்கும் ஃபஸ்ட் பேமெண்ட் வரவே கிடையாது. அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்குங்க. நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட இந்த வீடியோவுக்கும் சரி அந்த வீடியோவுக்கும் சரி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு ஃபெயில் ஆனால் நம்ம புது ட்ரிக் எடுக்க வேண்டியதாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கேஎலுக்காக இருக்கட்டும் சரி டிஆருக்காக இருக்கட்டும் சரி 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது ஒன்று ஒன்றுக்கும். ஓகேங்களா? சும்மா உட்காந்து நான் வீடியோ எடிட் பண்ணி போட கிடையாது. ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி நான் பாஸ் ஆகிற மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லி தான் நான் கொடுக்குறேன். இது எதுக்குன்னா, இது இவ்வளோ தூரம் பேசுகிறது எதுக்குன்னா, அந்த மாதிரி பேசுனா நண்பருக்காக மட்டும்தான். நான் அது வந்து இவ்வளோ நான் வந்து மெசேஜில் பண்ணியிருக்கலாம். அது வந்து மறுபடியும் எல்லோரும் பேசுவாங்களா, அது தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம 11/1/2024க்கான dear lottery guessing பார்க்கலாம் வாங்க. 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 9 7 4 7 6 7 3 9 6 9 3 4 6 4 3 5 9. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 7 9 9 7ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 9 6 7 9 3 7 4 6 7 4 3 5 9 6 5 4 3. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 7 9 4 7 9 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 9. 1 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 4 1 4 6 4 5 4 7 1 5 1 7 6 5 6 7 8 6. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 8 6 6 8ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 1 5 4 1 7 4 6 5 4 6 7 8 1 5 8 6 7. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 1 8 6 5 4 6 7. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7. இதில் ஏதாச்சும் உங்கள் கெஸிங்கோட நம்பர் இருந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கிற மாதிரி தான். 6 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. அடுத்து பாருங்கள் 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 6 7 8 7 4 7 0 6 4 6 0 8 4 8 0 5 6. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6006ன்னு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 7 6 4 7 6 0 7 8 4 7 8 0 5 6 4 5 8 0. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 6 0 6 4 0. அடுத்து பாருங்கள், ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 04 04 04ல் ஏதாச்சும் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 8 மணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 04லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரணும். அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. 8 மணிக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரிக் எல்லாமே புதுசாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு எல்லாமே டோட்டலாக ஃபெயில் ஆகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்திருக்க ரிசல்ட்லேருந்து 2 நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒன்று ரிட்டர்ன் வர்ற மாதிரி தான் நம்மளுக்கு கெஸிங்கில் கிடச்சது. அதனால் வந்து 8 7லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கேன். எல்லாமே 3 கெஸிங்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரிக்கெல்லாம் மாற்றிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ரொம்ப யாரும் அதிகமாக என்னோடய கெஸ்ஸிங்கை பார்த்து ட்ரை பண்ணுறவங்க யாரும் ரொம்ப அதிகமாக ட்ரை பண்ண வேண்டாம், கம்மியாகவே ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரில. ஒரு நாளைக்கு நம்ம வின்னிங் ட்ரிக்கு கிடைச்சா மட்டும்தான் நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியும். என்னோடய கெஸ்ஸிங்கை பார்த்து ட்ரை பண்ணுறவங்க கம்மியாகவே ட்ரை பண்ணுங்க நண்பா. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம். எனக்கு போர்டு வைஸாக அப்படியே ஏதாச்சும் கனெக்ட் ஆனால் பார்க்குறேன். இல்லைனா ஆல் போர்டு கேசிங் மட்டும் கொடுத்துட்டு, இல்லைனா ஆல் போர்டு ஒரு தனியாக கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 நம்பர் கொடுத்து இதுலேருந்து ஒரு 3 நம்பர் இல்லை 4 நம்பர் வரும். 3 நம்பர் கொடுத்து இல்லை ஒரு 5 நம்பர் இல்லை 4 நம்பர் கொடுத்து அதுலேருந்து ஒரு 3 நம்பர் இல்லை 2 நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்து நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்லைல்ல. ஆல் போர்டு தனியாக ஒரு 4 நம்பர் 5 நம்பர் கொடுத்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து ஒரு 3 நம்பர் 4 நம்பர் வரும் அப்படின்னு தனியாக கொடுத்துட்டேன்னா நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி அந்த வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட் பார்க்கலாம். பாய்.